Kelvi kalam.
வணக்கம் நேயர்களே, இன்றைய Kelvi kalam நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை வழங்குவதற்காக பொதுப்பள்ளிக்கான மாநில மேடை அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு பிரின்ஸ் கஜேந்திர பாபு அவர்கள் வருகைத்தந்திருக்கிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். இப்போது புதிய தேசிய கல்விக் கொள்கைக்கு எதிராக மிகப்பெரிய அளவிலான ஒரு எதிர்ப்பு தமிழகத்தில் நிலவுகிறது. நீங்கள் உள்ளிட்ட பல கல்வியாளர்களும் இதை வந்து தீவிரமாக எதிர்க்கிறீங்க. ஆனால் ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க, இது வந்து இந்தி திணிப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மிக குறிப்பாக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட அமைக்கப்பட்ட கஸ்தூரி ரங்கன் குழுவுடைய அறிக்கையை வந்து மேற்கோள் காட்டுறாங்க. அதில் வந்து இந்தி அப்படிங்கிறது சமஸ்கிருதமாக இருந்ததை வந்து மாற்றி ஏதேனும் ஒரு இந்திய மொழி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இதில் என்ன குழப்பம் அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து அரசியல் ரீதியாக இது வந்து திசை மாற்றப்படுகிறது அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இது எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
முதல்ல நீங்கள் சொல்லக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபதில் கல்வி என்பதே இல்லை, புதியதும் எதுவும் கிடையாது. அதுக்கு கல்விக் கொள்கைன்னு பேர் வச்சுருக்காங்க. அது வந்து இந்தியா என்ற தத்துவத்தை சிதைக்கக்கூடிய ஒரு ஆவணம். அதனால தான் இது வரைக்கும் இந்திய நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு முதல்ல வெளியிடப்பட்ட கல்விக் கொள்கையின் மீது அதில் சில விமர்சனங்கள் இருந்தது. அதே போல் வந்து எண்பத்தி ஆறு கல்விக் கொள்கையின் மீது விமர்சனம் இருந்தது. தொண்ணூற்றி ரெண்டில் அதை ரிவ்யூ பண்ணி நியூ பாலிசி அப்படின்னு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணும் பொழுது அந்த தொண்ணூற்றி ரெண்டு கல்விக் கொள்கையின் மீது விமர்சனம் இருந்தது.
ம்
ஆனால் இந்த மூன்று கல்விக் கொள்கையிலையும் இந்தந்த கூறுகள் தவறுன்னு தான் விமர்சிக்கப்பட்டதே தவிர ஒட்டுமொத்தமாக கொள்கையை நிராகரிப்போம் அப்படின்னு சொன்னதே கிடையாது.
ம்
ஆனால் இந்த கொள்கையை தான் உங்களுக்கு ஜம்மு காஷ்மீர் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும், இந்த பக்கம் குஜராத் தொடங்கி அருணாச்சல் பிரதேஷ் வரைக்கும் பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர்களும் மாணவர்களும் இந்த கல்விக் கொள்கை என்ற பெயரில் வந்திருக்கக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்பது கல்வி கட்டமைப்பையே சிதைத்து விடும் என்பதையும் தாண்டி இந்தியா என்ற தத்துவம், இந்தியா என்ற தத்துவம் என்பது பன்மைத்துவம் வாய்ந்த நாட்டில் வேற்றுமையில் ஒற்றுமையை அங்கீகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு மாநிலங்களுடைய உரிமையை அங்கீகரித்து ஒரு கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் அமைந்த அரசமைப்பு சட்டத்தால் நிர்வகிக்கப்படக்கூடிய ஒரு அரசு தான் இந்திய அரசு.
ம் ம்
ஆனால் அத்தகைய தத்துவத்திற்கே எதிரானது என்பதனால தான் இந்த தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது ஏற்க இயலாது அப்படின்னு சொல்கிறோம்.
ம் இல்லை, இதில் தீவிரமாக வந்து பிரச்சாரப்படுத்தப்படக்கூடியது வந்து இந்தி திணிப்பு என்பதாக வந்து பிரச்சாரப்படுத்தக்கூடியதாக இருக்குது. ஆனால் வந்து இந்திய திணிக்கலன்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு இந்திய மொழின்னு சொல்ல போகக்கூடிய இடத்துல இந்தி வந்துடும் இந்தி வந்துடும்னு பயமுறுத்துறது எந்த வகையில் நியாயமாக இருக்கும்?
அது வந்துங்க கல்விக் கொள்கையில் இருக்கிற பல்வேறு ஆபத்தான கூறுகளை மக்கள் விவாதித்திடாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக நடத்தப்படுற ஒரு மிகப்பெரிய சூழ்ச்சி தான் இது. வந்து இந்த மும்மொழி கொள்கையை பற்றியும், இந்தியை திணிக்கிறார்களா அல்லது மூன்று மொழிகளில் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்கிறார்களா என்று நடக்கிற விவாதமே.
ம் இல்லை, இப்போ ஏற்கனவே மும்மொழி இருந்துச்சு இல்லையா? மும்மொழி கொள்கை இருந்துச்சு இல்லையா? இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிறகு தானே அவங்க மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க.
தே நான் வந்து நீங்கள் என்ன பார்க்க வேண்டியது இருக்குன்னா, Central Board of Secondary Education, மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்சி, இந்தியா முழுக்க அதற்கு பள்ளிகள் இருக்குது, இந்தியா விட்டு வெளிநாட்டிலையும் அதோடைய பள்ளிகள் இருக்குது.
ம்
அந்த பாடத்திட்டத்தின்படி ஒன்றாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை இரண்டு மொழி தான்.
ம்
ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் தான் மூன்றாவது மொழி. ஒன்பது பத்து வந்தால் மீண்டும் இரு மொழி தான். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு போயிட்டால் ஒரு மொழி தான். இதுதான் ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் மூன்று மொழின்றது தொடக்கத்தில் இருந்தே சிபிஎஸ்சி பள்ளியிலேயே அது கிடையாது. என்ன நாம் பார்க்க வேண்டியது இருக்குன்னா, நீங்கள் வந்து இந்தியை நாங்கள் திணிக்கலை, நீங்கள் ஏதாவது ஒரு மொழியை எடுத்து படிங்கன்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிற அந்த வாதம் இருக்கு இல்லைங்களா? அந்த வாதத்தில் அது அந்த வாதத்திற்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சியை நாம் புரிஞ்சுக்கணும். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபது நிதிநிலை அறிக்கையில் ஹிந்தி பேசாத மாநிலங்களில் ஹிந்தி ஆசிரியரை நியமிப்பதற்கு நிதி ஒதுக்கப்படும்னு சொன்னாங்க. உருதுக்கு இருபத்தைந்து சதவீத மக்களாவது இருந்தால், மக்கள் தொகையில் இருபத்தைந்து சதவீதம் இருந்தால் அந்த பகுதியில் வந்து உருதுக்கு ஆசிரியர், பிற மொழிகளுக்கு தேவை இரு தேவை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஆசிரியர்.
ம்
அப்போ பிற மொழிகளுக்கு ஒரு கண்டிஷன் வச்சுருக்கிறீங்க, தேவை ஆன் டிமாண்டுன்ற கண்டிஷன் வச்சுருக்கிறீங்க.
ம்
உருதுக்கு வந்து குறைஞ்சது இருபத்தஞ்சி சதவீதமாவதுன்னு வச்சுருக்கிறீங்க, அதுவே தப்பு. ஒரு குழந்தையாக இருந்தால் கூட அது தாய்மொழியில் படிக்கணும்னா கொடுக்கணும், அதுக்கு ஒரு கண்டிஷன் வச்சுருக்கீங்க. ஆனால் கண்டிஷனே இல்லாமல் எதுக்கு சொல்லியிருக்கிறீங்க?
ம்
ஹிந்திக்கு, ஹிந்தி பேசாத மாநிலங்களுக்கு இந்திய ஆசிரியர், அதுக்கு எந்த கண்டிஷனும் கிடையாது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதில் ஐம்பது கோடி ரூபாவும், அதுக்கு அடுத்த நிதிநிலை அறிக்கையில் நூற்றி இருபது கோடி ரூபாவும் ஒதுக்குனாங்க. மொத்தத்தில் பன்னெண்டு கோடி ரூபாய் தான் ஏதோ செலவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது எதை காட்டுகிறது? இந்த இந்த நிதி ஒதுக்கீடுலேருந்து எதை காட்டுகிறதுன்னு கேட்டால், நான் இந்திய ஆசிரியர் தான் கொடுப்பேன், நீ எந்த மொழி வேணாலும் படிச்சுக்கோன்னா ஆசிரியரை கொடுக்காம எப்படி மாணவர் படிப்பார்?
ம்
நீங்கள் மூன்று மொழி படிக்கணும், எண்ணிக்கை தான் இங்கே முக்கியம். மூன்று மொழி. அப்போ மூன்று மொழியில் நான் கேட்குற மொழியில் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் இல்லைன்னா பள்ளிக்கூடத்தில் எந்த மொழிக்கு ஆசிரியர் இருக்கோ அதைத்தானே நான் படிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரும். ஆக ஒரு சூழ்ச்சியின் மூலமாக எல்லோரையும் இந்தி படிக்க வைக்கிறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அடிப்படையில் மொழியை பற்றி என்ன புரிதல் என்பது தான். இந்த ஆவணம் மொழியை வந்து ஒரு பயிற்று மொழிக்குண்டான மொழியாக அவங்க விவாதிப்பதற்கு பதிலாக இந்திய நாட்டினுடைய மொழிகளின் வளர்ச்சிக்கும் பண்பாட்டின் வளர்ச்சிக்கும் அளப்பரிய பங்களிப்பு செய்தது சமஸ்கிருதம் தான். எனவே சமஸ்கிருதத்துக்கு அனைத்து நிலையிலையும் நாங்கள் கற்றுக்கொள்வதற்குண்டான எல்லா வாய்ப்பையும் உருவாக்கி தரோம்னு சொல்கிறாங்க.
ம்
சமஸ்கிருதத்துக்கு எதை சொன்னார்களோ அதற்கு சமமாக மற்ற மொழிகளை சொல்லலை.
ம்
செவ்வியல் மொழிகள்லேயே அதர் கிளாசிக்கல் லாங்குவேஜ்ன்றாங்க, பிற கிளாசிக்கல் லாங்குவேஜ். அதுவே தவறு. செவ்வியல் மொழினா எல்லாவற்றையும் செவ்வியல் மொழின்னு தான் சொல்லணுமே தவிர ஒன்றை தனிமைப்படுத்தி அது வந்து ஆகச் சிறந்தது, அளப்பரிய பங்களிப்பு செய்ததுன்னு சொல்லிட்டு மற்றதெல்லாம் அதர் கிளாசிக்கல் லாங்குவேஜ் சொல்றதுலேருந்தே அவர்களோட உள்நோக்கு என்ன நமக்கு வந்து தெரிய வருது.
ம்
இப்போ இதில் நீங்கள் மொழியை எப்படி பார்க்க முடியும்னு கேட்டால், ஒரு குழந்தை இயல்பாக கற்றல் செயல்பாடு தொடங்குறதுன்றது தாய்மொழியில் அல்லது சூழலியல் மொழியில். இதனை தாண்டி இன்னொரு மொழி என்பது தேவையின் அடிப்படையில்.
இல்லை, தேவையின் அடிப்படையில் தான். இப்போ நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும், தமிழகத்தில் வந்து பலவிதமான கல்வி முறைகள் வந்து பின்பற்றப்படுது. இப்போ சிபிஎஸ்சியில் வந்து அதுக்கான அதுக்கான வாய்ப்புகள் வந்து குழந்தைகளுக்கு வேறு மாதிரி இருக்குது. இப்போ மெட்ரிகுலேஷனில் வேறு மாதிரி இருக்குது, அரசு பள்ளிகளில் வேறு மாதிரி இருக்குது. இப்போ எல்லா அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் அந்த வாய்ப்பை வந்து பெற்றுத்தரக்கூடிய வகையில் இது இருக்காதுன்னு எப்படி நீங்கள் சொ உறுதியாக சொல்கிறீங்க?
நான் வந்து ஒரே ஒரு விஷயம்தான் கேட்குறேன்.
ம்
நீங்கள் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு கல்வி தரணும்னு பேசுகிறீங்களா? ஏழ்மை நிலையில் இருக்கிறவங்களுக்கு மூன்று மொழிகள் நான் கேட்கறது வாய்ப்பை சமப்படுத்துவது என்றால் என்ன என்று அவர்கள் சொல்வதாக உங்கள் காதில் கேட்டதுன்னு கேட்குறேன்.
இல்லை, வாய்ப்பை சமப்படுத்துறது தான் இப்போ. ம்
இது உங்கள் கேள்வி கிடையாதுன்னு எனக்கு தெரியுது.
ம்
வாய்ப்பை சமப்படுத்துவது என்றால் என்னன்னு கேட்கிறேன்.
இப்போ சிபிஎஸ்சி பள்ளிகள் ஆ
மூன்று மொழி படிக்கிறதுக்கான வாய்ப்பு மட்டுமா, அல்லது என் குழந்தை உயர்கல்வி போவதற்கான கல்வி அறிவு கொடுக்கறது சம்பந்தமான வாய்ப்பா?
இல்லை, அவங்க உயர்கல்வியை மறுக்கலையே. இப்போ நீ மூன்று மொழியை கற்கக்கூடிய வாய்ப்பை தானே அவங்க வந்து கேட்குறாங்க.
ரெண்டு கேள்வி உங்க விஷயத்துல ரெண்டு கேள்வி இருக்கு.
ஆ
ரெண்டு கேள்வியை தெளிவா பாருங்க. நீங்க சிபிஎஸ்இ பள்ளிக்கு தமிழ்நாடு அரசு பொறுப்பா, ஒன்றிய அரசு பொறுப்பா?
ம் ம் இல்லை, ஒன்றிய அரசு பொறுப்பாக இருந்தால் கூட தமிழக அரசும் உங்கள் பொறுப்புக்கு வரணும்னு சொல்கிறேன்.
நான் கேட்கறது சிபிஎஸ்இ பள்ளிக்கு பாடத்திட்டத்தை இந்த மொழிப்படி அந்த மொழிப்படி, அதாவது தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால தமிழ் மொழி படின்னு வேணா தமிழ்நாடு அரசு சொல்லலாமே தவிர சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு இத்தனை பாடங்கள் அப்படின்னு சொல்றது யாருன்னு கேட்கிறேன்.
ஒன்றிய அரசு, ம் ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசு தானே. தேசிய கல்விக் கொள்கை அறிவித்தது யாரு?
ஒன்றிய அரசு.
ஒன்றிய அரசு தானே. அப்ப தேசிய கல்விக் கொள்கையில பயிற்று மொழி அப்படின்னு சொல்லப்பட்ட இடத்துல இந்திய நாட்டினுடைய மொழி வளர்ச்சிக்கு இந்திய அரசு அவ்வளவு ஆர்வம் காட்டுகிறது. இதுவரைக்கும் யாரும் சொல்லாத அளவிற்கு தாய்மொழி பயிற்று மொழியாக இருக்கணும் நாங்க தான் சொல்றோம்னு சொல்றாங்க இல்லையா?
ம்
அப்போ அவங்க என்ன செய்யணும்? ஒன்றிய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழ்நாடு உள்ளிட்ட எல்லா மாநிலத்திலும் மத்திய இடைநிலை கல்வி வாரியம் சிபிஎஸ்இ பள்ளிகளில் ஒன்றாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு வரை தமிழ் பயிற்று மொழியாக இருக்கும்.
ம்
தெலுங்கு பயிற்று மொழியாக இருக்கும். அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மக்கள் எதை தாய்மொழி என்று சொல்கிறார்களோ அதுதான் பயிற்று மொழியாக இருக்கும். உங்க கொள்கையை உங்க பள்ளிகள்லயே முதல்ல நடைமுறைப்படுத்துங்களேன்.
இந்த பார்வை வந்து தமிழகம் தவிர்த்து மற்ற மாநிலங்களுக்கு இல்லையா? குறிப்பாக வந்து மற்ற தென் மாநிலங்களுக்கு இல்லையா? ஏன்னா வந்து இதை வந்து வந்து வெறும் தமிழகத்தினுடைய போராட்டமாக தான் நிறைய பேர் பார்க்குறாங்க. இப்போ நேற்றைக்கு கூட வந்து நம்ம பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு, இந்தி மொழியை வந்து மறுக்கிறாங்க, அப்போ இந்தி மொழியில் வந்து அவங்க வந்து திரைப்படம் எடுக்க மாட்டாங்களா, டப்பிங் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இப்போ ஒரு வந்து தெளிவான புரிதலை வந்து தமிழகம் வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிற்கு வந்து கொடுக்க மறுத்திருக்கிறார் அந்த விஷயத்தில்.
நான் கேட்கிறேன், கர்ம வீரர் காமராஜர் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் திறந்த போது இந்தியாவில் எத்தனை மாநிலத்தில் திறந்தாங்க?
ம்
கர்ம வீரர் காமராஜர் அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி திறந்தாரு. அப்போ மற்ற மாநிலங்களில் எத்தனை கிலோமீட்டருக்கு எத்தனை பள்ளி திறந்தாங்க? கர்ம வீரர் காமராஜர் காலத்தில் உங்களுக்கு நிதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலத்தில் ஆறு அரசு மருத்துவக் கல்லூரிகளை திறந்தாங்களே, மற்ற மாநிலங்களில் அரசு மருத்துவக் கல்லூரி அதே காலகட்டத்தில் எந்தெந்த மாநிலத்தில் எத்தனை திறக்கப்பட்டதுன்னு சொல்ல சொல்லுங்க.
ம் ம்
தமிழ்நாடு தொடக்கத்தில் இருந்தே கல்வி உட்பட சமூக நீதியில ஒரு முன்னணியில நிற்கு. அது மற்ற மாநிலங்களுக்கு முன்னுதாரணமாக கிடையாது. இங்கே அங்கதான் செய்தோன்னு யாரும் வந்து பெருமை பேசிக்கல.
ம்
ஆனால் பிற மாநிலத்திற்கு இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக இங்கே தான் முதல் மதிய உணவு போடுறோம். கர்ம வீரர் காமராஜர் தான் மதிய உணவு போடுறாரு. அதுக்கப்புறம் அது சத்துணவா மாறுகிறது. அந்த மதிய உணவு தானே பின்னாடி வந்து உங்களுக்கு இந்தியா முழுக்க உணவா எடுத்தாங்க. ஆக இங்கே கல்விக்கான ஒரு கட்டமைப்பை வைத்திருக்கிறோம்.
இல்லை, இந்த புரிதல் இல்லையா மற்ற மாநிலத்துக்கு?
நான் கேட்கிறேன், திரு பவன் கல்யாண் அவர்கள் சம சமமான கற்றல் வாய்ப்பை பற்றி எங்காவது பேசியிருக்கிறாரா?
ம்
சமமான கற்றல் வாய்ப்பு என்றால் என்ன என்பதை பவன் கல்யாணுக்கு தெரியுமான்னு நான் கேட்கிறேன்.
ம்
ஒரு ஏழை என்றும் பணக்காரன் என்றும் வித்தியாசம் இல்லாமல் பின்லாந்துக்கு பவன் கல்யாண் போயிருக்கிறாரா? இங்கிலாந்துக்கு போயிருக்கிறாரா? ஜெர்மனிக்கு போயிருக்கிறாரா? அங்கெல்லாம் அரசு தன் பொறுப்பிலும் செலவிலும் கல்வியை கொடுக்கிறதே, ஜெர்மன் மொழி படங்களை இவர் பார்த்ததே கிடையாதா? ஜெர்மன் நாட்டை பற்றி இவருக்கு தெரியவே தெரியாதா?
ம்
இல்லையா? அப்ப அந்த நாட்டிலெல்லாம் கட்டணமெல்லாம் கட்டாய கல்வி அரசு கொடுக்குது அப்படின்னு சொன்னா, இந்திய நாட்டுல கூறு நாற்பத்தி ஒன்னு இன்னி வரைக்கும் இருக்கு அரசமைப்பு சட்டத்துல. அரசின் பொருளாதாரம் மேம்பட மேம்பட அரசு தன் பொறுப்பிலும் செலவிலும் கல்வியை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
ம்
எஜுகேஷன் is ரைட்னு சொல்லியிருக்கு. இது திரு பவன் கல்யாண் போன்றவர்களுக்கு தெரியுமா தெரியாதான் நான் கேட்கிறேன்.
ம்
எழுபத்தஞ்சு ஆண்டு ஆயிருச்சு, நாட்டின் பொருளாதாரம் வளர்ந்திருக்கு. ஆனா சந்தை தான் கல்வியை கொடுக்கணுமா? அரசு கொடுக்காதா? அரசின் செலவுல கொடுக்காதா? அப்ப அரசின் செலவில் கல்வியை கொடு என்பதுதான் வ உ சி தொடங்கி பகத்சிங் வரைக்கும் தியாகம்.
ம்
இந்த நாட்டுக்கு விடுதலை கிடை அதுதான் எழுதி வச்சிருந்தாங்க.
ம்
முதல் பத்தாண்டுக்குள் பள்ளி கல்வின்னாங்க. முதல் பத்தாண்டுக்குள் பள்ளி கல்வியை கொடுத்தா அடுத்த பத்தாண்டுக்குள்ள என்ன கொடுக்கணும்? உயர்கல்வியை கொடுக்கணும். முதல் பத்தாண்டுக்குள் கல்வியை கொடு என்று சொல்லும் போது அந்த காலகட்டத்தில் முதலமைச்சராக வந்த காமராஜர் அதை நிறைவேற்றுவதற்கு தான் மூணு கிலோமீட்டருக்கு ஒரு பள்ளிக்கூடம் தொடக்கப்பள்ளி, அஞ்சு கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி.
ம்
எனவே அரசமைப்பு சட்டத்தில் சொல்லியிருக்கிற பல விஷயங்களை தமிழ்நாட்டில் நம்ம அரசமைப்பு சட்டத்தில் சிறுபான்மையின மக்களுக்கு உண்டான மொழியை கற்றுக் கொடுக்கணும்னு பிரிவு இருக்கு.
ஒரு ஒரு மாநிலத்தில் மொழி சிறுபான்மையினர் இருப்பார்களே, ஆனால் மொழி சிறுபான்மையினர் தங்கள் மொழியை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கொடுக்கணும்னு இருக்கு. தமிழ்நாட்டில் தமிழ் லாங்குவேஜ் லேர்னிங் ஆக்ட்னு ஒன்று இருக்கு ரெண்டாயிரத்தி ஆறில். அது திருத்தப்பட்டது ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அது சிபிஎஸ்சி பள்ளிகளுக்கும் பொருந்தும். அதில் என்ன சொல்லியிருக்காங்க? Part one Tamil compulsory, part two English compulsory.
ம்
பகுதி ஒன்று பாடம் மொழி தமிழ் கட்டாயம், பகுதி ரெண்டு பாடம் மொழி ஆங்கிலம் கட்டாயம், பகுதி மூணு கணிதம் அறிவியல் சமூக அறிவியல், பகுதி நாலுல யாருக்கெல்லாம் தமிழ் அல்லது ஆங்கிலம் தாய்மொழியாக இல்லையோ அவர்கள் அவர்கள் தாய்மொழியை கற்பது, அதற்கான வாய்ப்புகளை அந்தந்த பள்ளி நிர்வாகங்கள் உருவாக்கி தரணும்.
ம்
சட்டமே எழுதியிருக்கோமே. ஆகவே எல்லா மக்களுடைய தாய்மொழியில அவங்க படிக்கணும்னு விரும்பும் பொழுது அவரவர் தாய்மொழியில அவங்க படிக்கிறதுக்கான வாய்ப்பை தமிழ்நாடு சட்டம் உருவாக்கி வைத்திருக்கிறது.
ம்
உலகத்தில் இருக்கிற நடைமுறை அதுதான். நீங்க ஜெர்மனிக்கு போனாலும் சரி, எந்த நாட்டுக்கு போனாலும் சரி, ஒன்னாம் வகுப்புல இருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரு மொழி தான்.
ம்
ஆறாம் வகுப்பை தாண்டும் பொழுது அவங்க வெவ்வேறு நாட்டிலிருந்து வர்றாங்க, அவங்க தாய்மொழியை கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்க தாய்மொழியை கற்றுக்கொள்ளலாம்.
சரி, இப்போ இந்த கல்விக் கொள்கையில் வந்து நல்ல திட்டங்கள் எதுவுமே கிடையாது. ஏன்னா ஒரு சில குறிப்புகளை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா பிஎட் படிக்கணும்னா நான்கு ஆண்டுகள் படிக்கணும். அதாவது ஒரு ஆசிரியர்களுக்கான திறனை வந்து மேம்படுத்துவதற்கான பல திட்டங்கள் அதில் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே மாதிரி ஓராசிரியர் பள்ளிகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய உயர்நிலை பள்ளிகளோடு இணைக்கணும் அப்படிங்கிற ஒரு பொதுப்பள்ளியாக வந்து மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறதாகவும் கல்வி தரத்தை மேம்படுத்துவதற்கான பல திட்டங்கள் இருக்கிறதாகவும் சொல்லப்படுது. இப்போ அதையும் சேர்த்து நீங்கள் புறக்கணிக்கிறீங்களா?
பள்ளிகள் இணைப்பது என்பது நல்ல விஷயம்னு உலகத்திலே சொல்ற ஒரே ஆள் நீங்களா தான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ம்
இந்த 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 ஒரு மூணு கிலோமீட்டர்லேருந்து இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கெல்லாம் வளங்களை ஒரு இடத்துல வச்சுட்டு வளங்களை பகிர்ந்து கொடுப்பாங்களாம்.
ம்
உங்களை அப்படிப்பட்ட ஒரு டீச்சராக போட்டுருணும்.
ம்
நீங்கள் சைக்கிள் எடுத்துக்கிட்டோ நடந்தோ மலை கிராமங்களில் இங்கே இருக்கிற ஃபுட்பால் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே விளையாட்டு சொல்லி கொடுத்துட்டு வருவீங்களா?
ம் இல்லை, அந்த மலைவாழ் மக்கள் இருக்கக்கூடிய ப பள்ளிகள்லாம் வந்து என்சிசியை வந்து இது பண்ணணும், மேம்படுத்தணும்னு பல திட்டங்கள் சொல்கிறாங்களே.
இல்லை அந்த பிள்ளைகளை எங்கே கூப்பிட்டு வர போறீங்களா?
இல்லை, எதுவுமே இல்லையா அந்த கல்விக் கொள்கைன்னு கேட்குறேன்.
நான் தான் சொல்றேங்க, கல்வியை பற்றி ஒன்றுமே இல்லைன்னு சொல்றேனேங்க.
நம்ம பாராட்டக்கூடாது. ம்
கல்வியை பற்றியே இல்லை, நீங்க படிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லுது.
ம்
பகிரங்கமா சொல்றேன்,
ம்
சரியா? அதாவது எண்ணறிவு, எழுத்தறிவு, வேலை திறன் என்று மூன்று நிலையை தவிர வேற எதுவுமே கிடையாதுங்க. எழுத்தறிவு கொடுப்பாங்க எங்கன்னா தொடக்க கல்வியிலிருந்து பட்டப்படிப்புல. பட்டப்படிப்புல எழுத்தறிவுனா என்ன நினைப்பீங்க நீங்க? எழுத்தறிவுனா ஒன்னாம் கிளாஸ் சம்பந்தப்பட்டது தானே, அது என்ன பட்டப்படிப்புல எழுத்தறிவுன்னு நினைப்பீங்க?
ம்
காமர்ஸ் லிட்ரஸி சார், கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னு எப்படி சொல்றீங்களோ அந்த மாதிரி காமர்ஸ் லிட்ரஸி, பிசிக்ஸ், காமர்ஸ்ல என்ன இருக்கு, வணிகத்துல என்ன இருக்கு, வணிகவியல் கல்வியில என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம் ம்
ஆழமா படிக்க மாட்டீங்க. நான்காண்டு எல்லா பட்டப்படிப்பும் நான்காண்டு, சரியா? அந்த நான்காண்டு பட்டப்படிப்புல மூன்றாண்டு முடித்தா பட்டம் கொடுப்பாங்களா, நான்காவது ஆண்டு முடிச்சா ஆனர்ஸ் பட்டம் கொடுப்பாங்களா?
ம்
இந்த மூன்றாண்டு பட்டத்துல ஓராண்டு அப்ரண்டிஸ்ஷிப் போகணுமா?
ம் ம்
இப்போ ஒரு ஒரு மொழி பிஏ தமிழ் படிக்கிறவர் அவர் அப்ரண்டிஸ்ஷிப்புக்கு உங்களுடைய ஊடகத்துக்கு வந்து வேலை செய்யறாருன்னு வச்சுக்கோங்க.
ம்
இப்போ அவருக்கு ஊடகத்துறை உங்க நிறுவனத்துல வேலை கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஊடகத்துறையில வேலையை நீங்க உத்தரவாதப்படுத்துவீங்களா?
ம்.
அப்போ ஊடகத்துறையில உங்களால வேலை உத்தரவாதப்படுத்த முடியாதுன்னா, அவர் இங்க வந்து ஒரு வருஷம் பயிற்சி எடுத்துக்கிட்டார், அப்ரண்டிஸ்ஷிப், அதனால அவருக்கு என்ன லாபம்?
ம்.
ஆக ஒரு மூன்றாண்டு ஆழமாக ஒரு தான் தேர்ந்தெடுத்த படிப்பை படிக்க விடாமல் செய்வது. ஆசிரியர்களுக்கு நான்காண்டு எதுக்கு சார் பயிற்சி?
இல்லை, திறனை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்துவார்.
நீங்க திறன் மேம்பாடுன்னா என்ன சார் அர்த்தம்? அதாவது நீங்க சிதைக்கிறீங்க. ஒரு பிளஸ் டூ முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு டிப்ளமா டீச்சர் எஜுகேஷன் ரெண்டு வருஷம் படிக்கிறாங்க, அவங்க தொடக்க கல்விக்கு வந்து ஆசிரியராக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, அவர்கள் பட்டம் படிக்கணும்னு நினைச்சா பட்டம் படிச்சதுக்கு அப்புறம் பிஎட் ஒரு வருஷம் படிக்கிறாங்க.
ம்.
அப்படிதான் இருந்தது நிலைமை. அந்த பிஎட் ஒரு வருஷத்தை ரெண்டு வருஷமா மாத்தினாங்க. இப்போ பட்டம் பெற்ற பிறகு ஒரு ஒரு கல் அந்த தான் படித்த பாடத்தை கற்றுக் கொடுப்பது எப்படி என்பதுதான் பிஎட்.
தலைமைச் செயலாளர் வந்து ஒரு ஒப்புதல் அடிச்சிட்டாங்க, ஒரு கடிதத்தை வந்து காட்டுறாங்க. நீங்கள் கூட வந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பில் வந்து ஐஏஎஸ் அதிகாரி டு ஐஏஎஸ் அதிகாரிக்கு ஒரு லெட்டர் எழுதுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சா சாதாரணமாக சொல்கிற மாதிரி இருந்துச்சு நீங்கள் பேசும்போது. அது எப்படி தலைமைச் செயலாளருடைய ஒரு அறிக்கை என்பது தமிழக அரசுடைய அறிக்கை இல்லையா, கடிதம் இல்லையா?
இல்லை, அந்த செய்தி அந்த செய்தியாளர் சந்திப்பில் நடந்த அந்த விவாதத்தை நான் பேசினது பேசினதுக்கப்புறம் செய்தியாளர் ரெண்டு முறை அந்த கேள்வி கேட்டது, ரெண்டு முறைக்கு சொன்னப்பட்ட பதிலை நீங்கள் முழுசாக கவனிக்கலை அப்படின்றத என்னால் வந்து புரிஞ்சுக்க முடியுது.
ம். ம்.
தலைமைச் செயலாளர் தான் கடிதம் எழுதுறாரு. தலைமைச் செயலாளர் எழுத கடிதத்தில் ரொம்ப தெளிவாக எழுதுறாரு. நீங்கள் வந்து எனக்கு வந்து ஒரு ஜாயினிங் லெட்டர் எனக்கு அனுப்புறீங்க, நீங்கள் வந்து எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்குறீங்க, அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு என்கிட்ட நீங்கள் அக்செப்டன்ஸ் லெட்டர் கேட்குறீங்க இல்லையா?
ம்.
நான் உங்களுக்கு கடிதம் எழுதுகிறேன், நான் உங்களுடைய நிறுவனத்தில் சேருவதற்கு மிகுந்த விருப்பம் அடைகிறேன், நீங்கள் எனக்கு சேரும்படியான உத்தரவை தந்ததற்கு நான் மகிழ்ச்சியோடு அதை பெற்றுக்கொண்டேன், இருந்தாலும் நான் என் தந்தையிடம் கேட்கிறேன், என் தந்தை சொந்த என் தந்தையிடமிருந்து கடிதம் வந்தவுடன் மகிழ்ச்சியோடு நான் உங்களோட நிறுவனத்தில் சேருகிறேன்.
ம். ம்.
இப்படி தான் நான் எழுத முடியும், வேற எப்படி நான் எழுத முடியும்னு கேட்குறீங்க?
ம்.
நீங்கள் எனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துட்டீங்க, நான் இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்கு நான் அக்செப்டன்ஸ் கொடுக்கணும்.
ம். இல்லை, ஏற்கனவே வந்து இரண்டு முறை வந்து நிதி கொடுக்கப்பட்டு விட்டது, மூன்று நான்காவது தவணைப்பட்டது.
ஆனால் கொடுக்க வேண்டியது அவங்க கடமை, கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு எந்த உரிமையும் கிடையாது.
இல்லை, இது ஒப்புதல் இல்லை ஒப்புதல் இல்லை ஒப்புதல் அளிக்கப்பட்டதை தொடர்ந்து தான் கொடுக்கப்பட்டது சொல்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆவணத்தை எடுத்து படிச்சு பாருங்க, சமக்ர சிக்ஷா அபியான் உடைய டாக்குமெண்ட் எடுத்து படிச்சு பாருங்க.
ம். ம்.
அந்த டாக்குமெண்ட்ல எங்கேயாவது இந்த கண்டிஷன் இருக்கா? அந்த கண்டிஷன் இருக்கா?
ம்.
நாடாளுமன்றத்தில் நிதிநிலை அறிக்கை தாக்கல் பண்றீங்களா?
ம்.
நாடாளுமன்றத்துக்கு ஒப்புதல் வாங்குறீங்களா?
ம்.
ஒப்புதல் வாங்கினா ஒப்புதல் வாங்கினதுக்கு நான் செலவு செய்ய முடியும். சமக்ர சிக்ஷாக்கு செலவு செய்யறேன்னு ஒப்புதல் வாங்கினீங்க, சமக்ர சிக்ஷாக்கு செலவு செய்யறேன்னு ஒப்புதல் வாங்கினீங்க, சமக்ர சிக்ஷாக்கு செலவு செய்யறேன்னு ஒப்புதல் வாங்கிட்டு அதற்கு பிறகு கண்டிஷன் வெளியில வந்து நீங்க எப்படி போடுவீங்க?
ம். ம்.
ஒப்புதல் இல்ல சொல்லணும். அப்ப நாடாளுமன்றத்தை அவமதிப்பதாக ஆகாதா? இந்த கடிதத்தில் அவர் என்ன சொல்றாரு? பிஎம் ஸ்ரீ ஸ்கூல், பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ன்றது ஆர்டிகல் போர்டீனுக்கு எதிரானது.
ம்.
ஆர்டிகல் போர்டீன் எதை பத்தி பேசுது? ரைட் டு ஈக்குவாலிட்டி பத்தி பேசுது. ஒரு கொள் ஒரு பள்ளி வந்து Prime Minister School for Rising Indiana மற்ற பள்ளினா எந்த இந்தியாக்கு?
சரி, இப்போ தமிழக அரசு கூட வந்து ஒரு புதிய கல்விக் கொள்கைக்கான ஒரு குழு அமைச்சது. அதோட அறிக்கை வந்து நீதிபதி முருகேசன் அவர்கள் தலைமையிலான குழு அமைச்சாங்க. முழுசாக வந்து அந்த அறி அந்த அவருடைய பரிந்துரைகளை வெளியிடலை, சில முக்கியமான அறிவிப்புகள் வந்து வெளியிட்டாங்க.
அந்த இதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா பல திட்ட பலதரப்பட்ட விஷயங்கள் வந்து அவங்க வந்து பரிந்துரைக்கிறாங்க. அந்த அத்தனை பரிந்துரைகளும் வந்து நடைமுறைப்படுத்தப்படலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. இதை அதை எப்படி பார்க்குறீங்க?
இன்னும் அந்த அறிக்கை வந்து வெளியிடப்படவே இல்லை. கசிந்ததுன்னு சில சில தாள்கள் மட்டும் வெளியில வந்திருக்கு.
ம்
அது வந்து ரிப்போர்ட்டு, அது கொள்கை அல்ல, ரிப்போர்ட்டு தான்.
ம்
அந்த ரிப்போர்ட் வந்து அமைச்சரவை முடிவு பண்ணி அமைச்சரவை தான் கொள்கையை வெளியிடணும்.
ம்
இது வரைக்கும் அமைச்சரவை அந்த அறிக்கை மீது என்ன முடிவெடுத்தாங்கன்னு தமிழ்நாடு அரசு சொல்லலை.
ம்
அறிக்கையும் அவங்க வெளியிடல அதிகாரப்பூர்வமா, கொள்கையை இன்னும் அவங்க சொல்லலை.
ம் ம் இப்போ ஏற்கனவே சமச்சீர் கல்வி தொடர்பான ஒரு குழு அறிக்கையை கூட அவங்க முழுசாக நடைமுறைப்படுத்தலை.
சொல்லணும் தான் கேட்டுக்கிட்டு இருக்கோம்.
இப்போ இவ்வளவு விதமான குளறுபடிகள் தமிழகத்தில் இருக்கும் பொழுது ஒன்றிய அரசுக்கு எதிராக மட்டும் ஏன் இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை வெடிக்குது? இப்போ தமிழக அரசுக்கிட்டே அது கல்விக் கொள்கை தொடர் இல்லை கல்விக் கொள்கை தொடர்பாக தமிழக அரசுக்குமே ஒரு தெளிவான பார்வை இல்லை அப்படின்ற எடுத்துக்கலாமா அதை?
அதாவது நீங்க என்ன சொல்ல வர்றீங்கன்னா, அப்படி கிடையவே கிடையாது. தமிழ்நா தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளிகளை நீங்க பள்ளி வளாகம் என்ற பெயர்லையும் பள்ளிகளுக்குள்ளேயே பாதுகாப்பு பாகுபாட்டை ஏற்படுத்தக்கூடிய வகையில சமக்ர சிக்ஷா கீழேயே ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் தகைசால் பள்ளின்னு தரங்கன்னு சொல்லியும் ஒரு நெருக்கடியை ஒரு நிர்பந்தத்தை கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ம்
நீங்க இப்போ இருக்கிற கல்வி முறையை விட இன்னும் சற்று வலுவான கல்வியை முறை முறையை கொடுக்கறதுக்காக தான் இந்த கொள்கையை வகுக்க சொல்லியிருக்கோம். தேசிய கல்விக் கொள்கை ஒட்டுமொத்தமாக கல்வியை சிதைக்கிறது, கல்வியல் செயல்பாட்டை சிதைக்கிறது. எல்லாவற்றையுமே வந்து பள்ளி வளாகம் கல்லூரி வளாகத்திற்கு வராமலேயே கற்க முடியும் என்கின்ற சூழல்ல பிளெண்டட் லேர்னிங் சொல்றாங்க, அவுட்கம் பேஸ்ட் எஜுகேஷன் சொல்றாங்க.
ம்
இந்த கலவை கற்றல் என்பது பாதி கிளாஸுக்கு உள்ள வந்தா போறோம், மீதி கிளாஸ் வெளியில இருந்து ஆன்லைன்ல படிச்சுக்கலான்றாங்க.
ம்
அப்போ பிசிக்கல் பிரசன்ஸ் நேரடியாக வரல அப்படின்னு சொன்னா அந்த மாணவர்கள் முழு முழுமையான கல்வியல் செயல்பாட்டுக்குள் இருக்க முடியாது.
ம்
இடஒதுக்கீட்டை பற்றி கவலைப்படாத ஒரு அறிக்கை காரணம் என்னன்னா, கல்லூரிக்குள்ள வந்தாதானே இடஒதுக்கீடு, நீங்க தான் வராமலே எல்லாத்தையும் ஆன்லைன்ல படிச்சுக்கலாம்னு சொல்றது.
ம்
மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு கூட ஆன்லைன்லேயே நீங்க எக்ஸாம் எழுதிக்கலாம், சர்டிபிகேட் வாங்கிக்கலாம்னு சொல்றது. ஆக ஒரு முறையான கல்வி கொடுக்கக்கூடிய ஏற்பாட்டை இல்லாமல் செய்கிற மிக சூழ்ச்சி என்பதனால தான் மாநிலம் வேறொரு கல்விக் கொள்கையை உருவாக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு வருது.
ம் ம் ம்
ஆனால் ஏற்கனவே எழுபத்தைந்து ஆண்டுகளாக உருவாக்கப்பட்ட கல்வி கட்டமைப்பு இருக்குல்ல, அந்த கள்ளம் கல்வி கட்டமைப்புல எந்த சிதைவும் இல்லையே, எதுவும் சிதையலையே.
ம் ம்
இப்ப இருக்கிறத நீங்க சிதைக்க பாக்குறீங்க. உங்ககிட்ட இருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக தான் ஒரு கல்விக் கொள்கையை தவிர இருப்பதுல என்ன சிக்கல் இல்லை.
ம்
இருக்கல குறைகள் இருக்கு, அல்லது இன்னும் சற்று வலுப்படுத்த வேண்டியது இருக்கு. வகுப்புக்கு ஒரு ஆசிரியர் வேண்டும், கணினி ஆசிரியர் வேண்டும், ஆசிரியர்களை நிரந்தர பணியிடத்துல நியமிக்கணும். இந்த இந்த கோரிக்கைகள்லாம் எல்லா மாநிலத்தில் இருக்கிற கோரிக்கை தான். கேந்திர வித்யாலயால கூட ஆடாக்ல தான் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க, பர்மனன்ட் டீச்சர் போஸ்ட் கொடுக்கல.
ம்
எனவே எல்லா இடத்துல எல்லா நிறுவனத்தில் இருக்கிற பிரச்சனை இங்கே இருக்கு. எனவே அதை எதிர்த்து நடத்துற போராட்டம் ஒரு பக்கம் நடந்துகிட்டு தான் இருக்கு.
இப்போ இதில் ஒரு இல்லை இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முழு தீர்வாக நீங்கள் எதை பரிந்துரைக்கிறீங்க? ஏன்னா வந்து மீண்டும் மாநில பட்டியலுக்கு கல்வி வரணும் அப்படிங்கிற மாதிரியான சில பேருக்கு பரிந்துரையை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய இறுதியான ஒரு கருத்து என்ன இந்த விஷயத்தில்?
அதாவதுங்க, ஒன்றிய பட்டியலுக்கு போகலை கல்வி. கல்வி வந்து பொதுப்பட்டியலுக்கு தான் போயிருக்கு. அந்த பொதுப்பட்டியலில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா தரத்தை தீர்மானிக்கிற உயர்கல்வி உயர் ஆய்வில் தரத்தை தீர்மானித்து ஒருங்கிணைக்கிற அந்த அதிகாரம் மட்டும்தான் ஒன்றிய அரசுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பட்டியல் மூன்று வரிசை இருபத்தி ஐந்து எடுத்து படித்தாலே நன்றாக தெரியும். It is subject to entry six six of list ஒன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. எனவே பள்ளிக்கல்வி தொடங்கி உயர்கல்வி வரை ஒட்டு மொத்தமாக ஒன்றிய அரசுக்கு போகலை. இன்னும் மாநில அரசுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் என்பது மாநில அரசுக்கு இருக்கிறது. ஒன்று, கல்வி வளர்ச்சியின் அடிப்படையில் அது மீண்டும் மாநில அரசு கிட்ட வருவது, எல்லா முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் மாநிலங்கள் கிட்ட வருவதுன்றது தான். பண்பாட்டின் அடிப்படையில் கல்வி என்பது பண்பாட்டின் கூறு என்ற அடிப்படையில் அது அந்தந்த மாநிலத்தினிடம் இருக்கிறதா நியாயமாக இருக்க முடியும்.
ம்
அப்போ அந்த மாநிலத்திடம் இருக்கும் பொழுது இப்பொழுது இருக்கிற குழப்பங்கள் எதுவுமே இல்லாமல் பள்ளி தொடங்கி பல்கலைக்கழகம் வரைக்கும் அனைத்து முடிவை எடுக்கக்கூடிய அதிகாரத்தோடு கூடிய மாநில பட்டியலாக இருக்கணும்.
நல்லது
மாநில பட்டியல் இருந்தா கூட நான் தான் வந்து தரத்தை தீர்மானிப்பேன், நான் சொல்றபடி தான் நீ கேட்கணும் அப்படின்னு ஒரு பிடியை வச்சுக்கிட்டு மாநில பட்டியலுக்கு கொண்டு வந்தால் கூட பயனல்ல. ஆனால் இன்றைக்கு இருக்கிற அரசமைப்பு சட்டத்திலேயே கூட ஒன்றிய அரசு தான் நினைத்ததையெல்லாம் மாநில அரசு மீது திணித்து விட முடியாது. இன்னும் பல்கலைக்கழகங்கள் மாநில பட்டியலில் தான் இருக்கு. எனவே பள்ளி பல்கலைக்கழகங்கள் மாநில அரசு உருவா இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எல்லோரும் படிக்கிற பள்ளி, எல்லோரும் படிக்கிற கல்லூரி எடுத்துட்டு அந்தந்த மாநில அரசு தான் அதை உருவாக்கி நிர்வகித்திட்டு இருக்கு. எனவே மாநில அரசிடம் இருக்கிற அந்த அதிகாரத்தை ஒன்றிய அரசு பறிக்கக்கூடாது. மீண்டும் கல்வியை முழுமையாக மாநில பட்டியலுக்கு கொண்டு வரக்கூடிய அந்த நடவடிக்கையும் அனைவரும் எடுக்கணும்.
நல்லது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை பல்வேறு கருத்துக்களை சொன்னீங்க. வசந்த் தொலைக்காட்சி சார்பில் நன்றி.
நன்றி.